படித்ததும் கண் கலங்கியது. முதல் மாத சம்பளம். ஒரு குடும்பத்தில் இருந்த கணவனும் மனைவியும் தங்களுடைய மகனை கஷ்டப்பட்டு வளர்த்தார்கள். மகனும் பெற்றோருடைய கஷ்டத்தை உணர்ந்து சிறப்பாக படித்து நல்ல ஒரு வேலையில் சேர்ந்தான். அவன் தன்னுடைய முதல் மாத சம்பளத்தை வாங்கி வந்து தாயிடம் கொடுத்தான். அதற்கு அவனுடைய தாய், இத்தனை நாளும் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி எல்லா செலவையும் செய்த உன் தந்தையிடம் போய் சம்பளத்தை கொடு என்றார். அதற்கு அவனோ முடியாது என்று மறுத்துவிட்டான். தாயானவள் மீண்டும் அவனிடம் பணத்தை தந்தையிடம் கொடு என்று சொல்லியும் அவன் கேட்காததால் அவனுடைய கன்னத்தில் ஓங்கி ஓர் அறை விட்டான். பணத்தை அப்பாவிடம் போய் கொடு என்று அவ்வளவு சொல்லியும் கேட்காமல் ஏன் இப்படி அடம்பிடிக்கிறாய் என்றாள் தாய். அதற்கு அவன், அம்மா, ஒவ்வொரு முறையும் தந்தையிடம் நான் பணம் வாங்கும்போது அவருடைய கை மேலே இருக்கும், என்னுடைய கை கீழே இருக்கும். ஆனால் இப்போது நான் அவரிடம் சம்பளத்தை கொடுக்கும்போது அவருடைய கை கீழே இருக்கும், என்னுடைய கை மேலே இருக்கும் அல்லவா? அதனால்தான் இப்படி நடந்து கொண்டேன் என்றான். இதை உள்ளறையில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த அவனது தந்தை ஓடி வந்து அவனை கட்டிப்பிடித்து முத்தமிட்டார். மகன் தந்தைக்கு செய்யும் உதவி அவன் உள்ளம் குளிர நடந்து கொள்வதை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.